நாம்தேவ் சோகா சந்திப்பு. சோகோபாவுக்கு ஒரே ஒரு ஆசைதான் இருந்தது, பண்டரிபூருக்கு போக வேண்டும். ஆஷாட ஏகாதசி மாதம் வந்துவிட்டது. கிராமத்தில் ஒரு திருவிழாவைப் பற்றி பேச்சு வந்தது. சுதாமாவும் சாவித்ரியும் அந்த விழாவிற்குச் செல்ல விரும்பினர். ஆனால் சுதாமாவுக்கு நிறைய வேலையிருந்ததால் அவரால் போக முடியவில்லை. அதனால் சாவித்ரியும் போக முடியவில்லை. இருப்பினும் சோகோபா தனது குடும்பத்தினரிடம் தாங்கள் விழாவிற்குச் செல்வதாகச் சொன்னார். சுதாமா மகிழ்ச்சியுடன் அவருக்கு அனுமதி அளித்தார். ஆனால் சாவித்ரி கவலைப்படத் தொடங்கினார். அவர்கள் எப்படி தனியாக போக முடியும்? நிர்மலாவும் பண்டரிபூருக்கு செல்ல வேண்டும் என்று வற்புறுத்திக் கொண்டிருந்தார். சோகோபா அவளுக்கு விளக்கியபோது அவர்கள் திருப்தி அடைந்தனர். ஒரு நாள் ஏகாதசி வந்தது. சோகோபா பண்டரிபூருக்குச் செல்ல தயாராக இருந்தார். சாவித்திரி அவருக்கு 2 நாள் உணவையை கட்டினார். 16-17 வயது இளைஞனான சோகா பண்டரிபூரை நோக்கி புறப்பட்டார். வழியில் ஆயிரக்கணக்கான மக்கள் பண்டரிபூருக்கு சென்று கொண்டிருந்தனர். விட்டலின் பெயரின் கோஷம் கேட்டுக்கொண்டிருந்தது. சோகா தூரத்தில் நடந்து கொண்டிருந்தார். யாரும் தன்னை தொடக்கூடாது என்பதில் அவர் கவனமாக இருந்தார். யாரும் தன்னை அவமதித்து பேசவோ அல்லது அவமதிக்கக் கூடாது என்று அவர் விரும்பினார். யாரும் அவரை கவனிக்கவில்லை. எல்லோரும் அவர்களில் ஒருவர் என்ற உணர்வுடன் பண்டரிபூரை நோக்கி நடந்து கொண்டிருந்தனர். மங்களவேடேவின் மகார்வாடாவைச் சேர்ந்த சிலரும் இந்த ஊர்வலத்தில் இருந்தனர். சோகா பண்டரிபூரை அடைந்தவுடன் சுற்றிலும் மக்களைக் கண்டார். சந்திரபாகாவின் பாலைவனங்களில் மக்களால் நிரம்பியிருந்தன. சோகா அந்த கூட்டத்தின் ஒரு பகுதியாக ஆனார். மாலை வெளிச்சத்தில் பிரகாசிக்கும் கோயில் கோபுர உச்சியில் கலசத்தை சோகா பக்தியுடன் கைகூப்பி வணங்கினார். சந்த் நாம்தேவைச் சந்திக்க அவர் மிக ஆவலாக இருந்தார். விட்டல் பக்தர்களின் கூட்டம் விட்டல் நாமத்தால் நிறைந்திருந்தது. அனைவரும் ஒருவரையொருவர் அன்புடன் கட்டிப்பிடித்து, ஒருவருக்கொருவர் காலில் விழுந்து, யார் எந்த சாதி அல்லது மதத்தைச் சேர்ந்தவர்கள், யார் தெரிந்தவர் அல்லது தெரியாதவர் என்று யோசிக்காமல் இருந்தனர். யாரும் யாரையும் இடுக்கராக என்று கருதவில்லை. சோகா மிகுந்த பயத்தில் ஒரு வார்கரியின் காலில் விழுந்தார். அந்த வார்கரியும் அவரை தூக்கி அணைத்துக் கொண்டார்.
அவர் அந்த வார்கரியிடம், நீ ஒரு விட்டலாக இருக்க வேண்டும். நான் ஒரு மகார் என்றார். இதை கேட்ட வார்கரியர் சிரித்துக் கொண்டே அவனது முதுகைத் தட்டிக் கொண்டு, இங்கே மகார் இல்லை, பிராமணர் இல்லை. நாம் அனைவரும் வார்கரியர்கள், ஒரே மதத்தைச் சேர்ந்தவர்கள், பகவத் தர்மம் என்றார். விட்டலின் நாமம் சுற்றிலும் ஒலித்துக் கொண்டிருந்தது. விட்டல் விட்டல் கஜரி, அவகி துமதுமலி பண்டரி. ஹோதோ நாமாசா கஜர், திண்டயாபதாகான்சா பஹார். இவை அனைத்தும் சந்த் நாம்தேவின் அன்பளிப்பு. கூட்டத்தின் நடத்தை மற்றும் பேச்சிலிருந்து இது தெளிவாக தெரிந்தது. பின்னர் யாரோ ஒருவர் நாம்தேவின் கீர்த்தனை நடந்து கொண்டிருப்பதாகச் சொன்னார். கூட்டம் முற்றிலும் அமைதியாகிவிட்டது. அனைவரும் கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். சோகாவின் வாழ்க்கை இன்னும் அமைதியானது. அவர் எப்போதும் நாம்தேவை தேடிக் கொண்டிருந்தார். நாம்தேவ் மகாராஜ் முழு கவனத்துடன் கீர்த்தனையை பாடத் தொடங்கினார். நாமாசா பிரதாப் காய் சாங்கு வாசே, அக்ஷய சுகாசேஸ் தான் தாவி. நாமாவின காஹி நாஹி சார், சாகாவே சத்வர் பலே நோஹே. கீர்த்தனை முடிந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் விட்டல் மற்றும் புண்டலீக்வரத ஹரி விட்டல் ஆகியோரின் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தனர். கூட்டத்தை உடைத்துக் கொண்டு சோகோபா நாம்தேவை அடைந்தார். அந்த நேரத்தில் சோகோபா பாண்டுரங்கரையே சந்திக்கப்போவது போல் உணர்ந்தார். சோகோபாவின் கண்கள் ஆனந்தக் கண்ணீரால் நிறைந்தன. அவர் சந்த் நாம்தேவை வணங்கி அவரது கால்களை பிடித்தார். நாம்தேவ் மகாராஜ் சோகோபாவை தோளில் பிடித்து உயர்த்தி அவரது பெயரையும் கிராமத்தையும் கேட்டார். சோகோபா தன்னை பற்றிய அனைத்தையும் சந்த் நாம்தேவிடம் கூறினார். அவர் தனது துக்கத்தையும் பண்டர்பூருக்கு வந்ததன் நோக்கத்தையும் அவரிடம் கூறினார். அதிகார் மாஜா நிவேதன் பாயி, தும்ஹி தோ கோசாவி ஜானதசா. அவக்யா வர்ணாமாஜி ஹீன் கேலி ஜாதி, விட்டல் விட்டல் மகனதி ஷனேஷனி. கோனீஹி அங்கிகார் ந கரிதி மாஜா, தூர் ஹோ ஜா அவகே மகனதி. சோகா மஹ்னே தும்ஹி கியால பதரி, தரீச் மஜ சூப் கரே ஹோய். ஆன்மாவும் சிவனும் இணைந்தது போல, சந்த் நாம்தேவ் சோகபாலாவை தனது இதயத்தில் அணைத்துக் கொண்டார். சோகோபா மீண்டும் குனிந்து நாம்தேவை வணங்கினார். என்னை உங்கள் மடியில் எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் நாம்தேவிடம் கூறினார். சுற்றிலும் ஒரு பெரிய கூட்டம் இருந்தது. மாலை ஆகவிருந்தது. பலர் சந்த் நாம்தேவைச் சந்தித்து பேச விரும்பினர். நாம்தேவ் சோக்பாவை தோள்களில் பிடித்து மீண்டும் நிற்க வைத்தார். அங்கிருந்து அருகிலுள்ள ஒரு மூங்கில் கம்பத்தைக் காட்டி, அவர் சோக்பாவிடம் கூறினார். சோகோபா, அந்தக் கம்பத்தின் அருகில் சிறிது நேரம் உட்காருங்கள், நான் சிறிது நேரத்தில் வருகிறேன்.
சோகோபா சென்று கம்பத்தின் அருகில் அமர்ந்தார். நாம்தேவின் அரவணைப்பு கம்பத்தை நிரப்பியது. சந்த் நாம்தேவைச் சுற்றி மக்கள் கூட்டம் கூடியிருந்தது. நாம்தேவ் அவர்கள் அனைவரிடமும் சிரித்துக்கொண்டே பேசிக் கொண்டிருந்தார். சோகோபா இதையெல்லாம் தூரத்திலிருந்து பார்த்துக் கொண்டிருந்தார். அந்தக் கூட்டத்தில் நாம்தேவ் அவரை மறந்துவிட்டாரா? இந்தச் சந்தேகம் சோகோபாவின் மனதிலும் எழுந்தது. அப்போதுதான் நாம்தேவ் மகாராஜ் அவரிடம் வந்தார். அவர் அருகில் அமர்ந்தார். நாம்தேவ் சோகோபாவுக்கு போதித்தார். பாகவத் தர்மத்தின் முக்கியத்துவத்தை அவருக்கு விளக்கினார். சோகோபா நம்தேவை கவனமாக கேட்டார். நாம்தேவிடம் என்ன கேட்க வேண்டும், என்ன கேட்கக்கூடாது என்று அவர் யோசித்துக் கொண்டிருந்தார். நீண்ட காலத்திற்குப் பிறகு தங்கள் இழந்த துணைவர்களை சந்திப்போம் என்று இருவரும் உணர்ந்தனர். உண்மையில் சந்த் நாம்தேவின் அந்தஸ்து மிகவும் உயர்ந்தது. அவர் சோகாவை விட 8-10 வயது மூத்தவராக இருந்திருக்க வேண்டும். நாம்தேவ் சோகோபாவுக்கு தனது சீடத்துவத்தை வழங்கினார். சோகோபா விவரிக்க முடியாத மகிழ்ச்சியை உணர்ந்தார். இதற்கு முன்பு யாரும் அவரை இவ்வளவு நெருக்கமாக எடுத்துக்கொண்டதில்லை. கிராமத்திற்கு வெளியே வசித்து வந்த சோகாவை அனைவரும் ஒதுக்கி வைத்தனர். சோகோபா தனது குருவை நாம்தேவில் கண்டார். அவர் தனது துணையை கண்டார். விட்டலின் தரிசனத்தை விட சோகோபாவுக்கு இந்த மகிழ்ச்சி அதிகமாக இருந்தது. சோகோபா இந்த மகத்தான மகிழ்ச்சியை இந்த வார்த்தைகளில் வெளிப்படுத்தினார். ஆஜி சோனியாசா திவஸ் தன்ய ஜாலா பிரத்யக்ஷ் பேடலா நாம்தேவ் மாஜே மஜ் திலே மாஜே மஜ் திலே மாஜே மஜ் திலே பிரேமச்சுகா. இருவரும் பேசிக் கொண்டிருக்கும்போது இன்னும் சிலர் வந்தனர். அவர்களில் சந்த் நர்ஹரி சோனார், கோரோபா கும்பார் மற்றும் சாவதா மாளி ஆகியோர் அடங்குவர். நாம்தேவ் அவர்களுக்கு சோகோபாவை அறிமுகப்படுத்தினார். இரவில் சந்திரபாக பாலைவனத்தில் மக்கள் மீண்டும் பஜனைகளையும் கீர்த்தனைகளையும் பாடினர். அன்று ஏகாதசி என்பதால் யாரும் உணவு சாப்பிடவில்லை. மறுநாள் அனைவரும் ஆற்றில் குளித்தனர். சிலர் அடுப்பை பற்றவைத்து உணவு சமைத்தனர். சிலர் ஷிட்டோரா சாப்பிட்டனர். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு சாப்பிட்டனர். அனைவரும் உபவாச விரதத்தை முடித்துக் கொண்டனர். நாம்தேவ் மகாராஜ் சோகோபாவை தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். நாம்தேவ் ஒரு நெருங்கிய நண்பரை கூட அழைத்துச் செல்வது போல் உணர்ந்தார். சோகோபாவின் தங்குவதற்கும் உணவுக்கும் அவர் தனது வீட்டில் ஏற்பாடுகளைச் செய்திருந்தார். சந்திரபாகா நதிக்கரையில் அமைந்துள்ள அனந்தபூர் கிராமத்தில் சந்த் நாம்தேவ் தனது பெரிய குடும்பத்துடன் வசித்து வந்தார்.
இந்த வீட்டில் சோகோபா அன்புடன் வரவேற்கப்பட்டார். வாரியின் சலசலப்பின் போது சோகோபா ஜனாபாயை சந்தித்ததில்லை. ஆனால் இப்போது அவர்கள் அமைதியாக சந்தித்தனர். ஜனாபாய் சந்த் நாம்தேவின் மனையின் ஒரு தட்டை வைத்து சோகோபாவுக்கு உணவு ஏற்பாடு செய்தார். 4 நாள் தங்குதலின் போது சாவதா, நர்ஹரி மற்றும் கோரோபா ஆகியோரும் அவரைச் சந்தித்தனர். அவர்கள் சோகோபா இயற்றிய சில அபங்கங்களை கேட்டனர். அந்த சந்த் மேளாவில் சோகோமேளாவுக்கு மரியாதைக்குரிய இடம் கிடைத்தது. சாதி அல்லது மதத்திற்கு இடமில்லாத பாகவத் தர்மத்தின் போதனைகளை சோகோபா பெற்றார். சோகோபா சந்த் நாம்தேவை மங்கள்வேடேவுக்கு வருமாறு அழைத்து அவரிடமிருந்து விடைபெற்றார். சோகோபா ஜனாபாய் கொடுத்த உணவை எடுத்துக் கொண்டு மங்கள்வேடேவை நோக்கி மனதில் முணுமுணுத்தபடி சென்றார். பண்டரி மாஜே மாஹேர். பண்டரி மாஜே மாஹேர் பூண்டலிக அசே பந்து மாஜா பாவு சந்தரபாகா மாஜி லாடகி பஹீனா விட்டல் ருகுமாயி மாதா ஆணி வடீல சோகா மஹ்னே தேவா கடோ துஜி சேவா. அடுத்த பதிவில் சோக்கியாவின் மனைவி சோயரா கேட்கலாம்.